ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டிசம்பர் லாஸ்ட் வீக்லேருந்து எடுத்த vlog. December last week Christmas, அது கூட நியூ இயர் அதெல்லாம் சேர்ந்து நகுலுக்கு வெக்கேஷன் விட்டுருக்காங்க. இப்போ ஊருக்கு கிளம்பிட்டோம். அந்த வெக்கேஷனில் பார்த்தீங்கன்னா தனிஷ்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொட்டை அடிக்கிற வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து ரிட்டர்ன் பேக் சென்னை வரணும். அதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock மேலே தான் எங்களுக்கு பஸ்ஸே வந்தது பெருங்களத்தூரில். அதுக்கப்புறம் ஏறி படுத்தோன்னே ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டாங்க. மார்னிங் ஒரு 5:30 6க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ரீச் ஆகிட்டோம். பஸ் விட்டு இறங்கினோடனே வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வர வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்னோவெல்லாம் பார்க்க முடியுது, அந்த பனியெல்லாம். இங்கே சென்னை சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடை சுற்றி பில்டிங்காக இருக்கிறனால இந்த மாதிரி பார்க்க முடியாது. இப்போ இந்த மாதிரி ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த தோட்டம், அந்த மரம் அந்த சைடெலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸில் அந்த பனி நல்லாவே தெரியுது பாருங்கள், ஒயிட்டாக. இப்போ வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டேனால வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டி சிக்கன் எடுத்துருந்தாங்க. அதுக்கு சின்ன வெங்காயம் மசாலாலாம் ரெடி பண்ணணும், வறுத்து அரைச்சி ரெடி பண்ணணும். ஒரு பக்கம் மசாலா வறுத்து அரைச்சி ரெடி பண்ணலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் மசாலா அரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். சைடில் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 செய்யலான்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நகுல் பார்த்தீங்கன்னா நான் தான் ரெடி பண்ணுவேன்னு சொல்லி அவர் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. மிக்சிங்கெல்லாம் அவர் தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. சிக்கனில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, ஃபஸ்ட்டு முட்டைலாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நான் ஒவ்வொரு பொருளை எடுத்து கொடுத்தேன். தனிஷ் நகுல் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்காரு. இது பார்த்தீங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சிக்கன் 65. அது கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 மசாலா இமயம் பிராண்டில் இருக்குது. இது ஆட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ்க்காக ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பிராண்டு கிடச்சிச்சின்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஊற வச்சிடலாம் ஒரு கொஞ்சம் நேரம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் தான் சிக்கன் 65 போடலான்ட்டு ரெடி எடுத்து வச்சுருக்கேன். நகுல் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டுருக்காரு. வந்த அலுப்பில் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டுருக்காரு. இப்போ ஒரு சிக்கன் 65 வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம கலந்து வச்சுருக்க சிக்கன்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 மசாலா பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ஈவினிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். சிக்கன் 65 மசாலா பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. தனிஷ் பார்த்தீங்கன்னா தொட்டில் உட்காந்துட்டு விளாண்டுட்டுருக்காரு. தனிஷ்க்கு இந்த லீவ்லேயே நகுல் ஸ்கூல் விட்டுருக்க இந்த லீவ்லேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் மொட்டையும் அடிச்சலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். டிசம்பர் 25 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழனி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
மார்னிங் ஒரு 4 ஓ கிளாக் இருக்கும். பழனி போகிறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். வீட்டிலே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தக்காளி ரைஸ் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அங்கே போய் சாப்பிட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு கூடவே பார்த்தீங்கன்னா கேசரிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக தான் நாங்கள் வந்து போயிருக்கோம். தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. கேசரிக்கு பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, ஏலக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாளித்து கொட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு கண்டெய்னரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வீட்டிலேருந்து ஒரு 10 ஓ கிளாக் போல் கிளம்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா பழனி பக்கமாக ரீச் ஆயாச்சு. பழனி பக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காற்றலையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா காற்று கொஞ்சம் நிறையவே அதிகமாக வரும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தோட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரண்ட் தயாரிக்கிறதுக்கு காற்றடியெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பழனி டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்டர் ஆகிட்டோம். இப்போ கார் பார்க்கிங் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா பழனி மலையை சுற்றி பின்னாடி சைடில் போயிட்டுருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா விஞ்ச் அந்த ரோடு சைட்லாம் போயிருக்கோம். அந்த பக்கம் இந்த சைடு வந்தோம் அப்படின்னா அந்த விஞ்சில் பார்த்தீங்கன்னா ஏறி போகலாம். இந்த வழியாக தான் வரணும். பேக் சைடு பழனி முருகன் கோயிலுக்கு பேக் சைடு இந்த விஞ்ச் பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் மூமெண்ட் போகும். அதனால வெயிட்டிங் பீரியட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இப்போ தனிஷ் மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு மேலே போய் சாமி கும்பிட்டு கீழே வந்துட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோயிலில் ஃபோன் அலௌடு கிடையாது. வீட்டுக்கு வந்தா தனிஷ் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி பழனி போகும்போது எடுத்த அந்த ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன். முடியெல்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மொட்டை அடித்த பிறகு எடுத்த ஃபோட்டோ இது. இது பார்த்தீங்கன்னா 27th மொட்டை அடித்து ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா தனிஷுடைய அத்தை வீட்டுக்கு போயிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா திருப்பூரில் டிமார்ட் இருக்குது. சரி அங்கே போய் ஒரு விசிட் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக போயிருக்கோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கண்டெய்னர் செட்டெல்லாம் பிளாஸ்டிக் அண்டு கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. கிச்சன் கண்டெய்னர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸில் நிறையா போட்டிருக்காங்க. இயர் அண்ட் சேல்னால பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் கண்டெய்னர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் எல்லா பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விசிட் பார்த்துட்ருக்கோம். குட்டி குட்டி கிளாஸ் கண்டெய்னர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஆஃபர் ப்ரைஸில் வச்சுருக்காங்க. கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா 3 செட் வர மாதிரி காம்போ பேக்கில் போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர் ஒன் ஹாப்பியாக பார்த்தீங்கன்னா நியூ இயர் பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக welcome பண்ணியாச்சு. மார்னிங் பார்த்தீங்கன்னா வாசலில் கோலம்லாம் போட்டு அழகாக நியூ இயர் பார்த்தீங்கன்னா அழகாக welcome பண்ணியாச்சு. புது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய உதயமும் பார்த்தீங்கன்னா நம்மளை அழகாக பார்த்தீங்கன்னா welcome பண்ணிருச்சு. நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வேலாயுதம்பாளையம் அங்கே பார்த்தீங்கன்னா புகழிமலை முருகர் டெம்பிள் இங்கே தான் போயிருக்கோம். ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. மேலேருந்து கீழே அந்த வியூலாம் பார்க்கும்போது லைட்டிங்கில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முருகருடைய தரிசனமும் கிடச்சிருச்சு. நியூ இயர் முடிச்சுட்டு அடுத்த நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு புகழூரில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இப்போ கிளம்பிட்டோம். புகழூர் தான் வந்திருக்கோம். புகழூரில் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆப்போசிட்டில் இந்த ட்ரெயின் போன பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கான ட்ரெயின் வரும். Chennai express, Mangalore express, Chennai to Mangalore wait பண்ணிகிட்ருக்கோம். தனிஷ் பார்த்தீங்கன்னா அப்பிச்சி கூட நல்லா விளாண்டுட்டுருக்காரு.
ட்ரெயினா சொல்லு அண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நமக்கான ட்ரெயின் வந்துட்டுருக்கு. ஈவினிங் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7:30க்கு ட்ரெயின், மார்னிங் ஒரு 2:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரீச் ஆகிடும். இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ணும். வீட்டிலேருந்து வரும்போதே அப்பா வாங்கி கொடுத்துட்டாங்க டிஃபன், பரோட்டா, சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட்டு தூங்கி எழுந்துருச்சு. வீட்டுக்கும் வந்துட்டோம். மார்னிங் ஒரு 3:30 ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஓல்டு காலண்டர் 2024 வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து 2025 ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன். இப்போ வந்து மாட்டிடலாம். 2025 காலண்டர் மாட்டின உடனேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூ இயருடைய நல்ல ஒரு வைப் கிடச்சிருச்சு. மார்னிங் பார்த்தீங்கன்னா பால் வாங்கி காய்ச்சிட்டோம் அப்படின்னா தனிஷ் கொடுத்துடலாம். மாவும் பார்த்தீங்கன்னா ஜிப்டோவில் ஆர்டர் பண்ணியாச்சு. பால் காஞ்சிருச்சு. நைட்டு மீதி இருந்த சப்பாத்தி இருந்தது, பரோட்டா, அதையும் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்டாச்சு. தனிஷ் நகுல் சாப்பிட்டாரு. பால் ஊற்றி சர்க்கரை போட்டு சாப்பிட்டாரு. கூடவே பார்த்திங்கன்னா ஆஃப் ஆயிலும் போட்டு கொடுத்துட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா தோசை மாவுக்கு பார்த்திங்கன்னா குருமாவும் வச்சுட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை இந்த மாதிரி குருமா தான் எடுத்துக்கிட்டோம். தோசை கடையில் வாங்கிட்டு வந்த மாவு பார்த்திங்கன்னா உப்பு லைட்டாக கலந்து தோசையும் ஊற்றியாச்சு. இப்போ எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா தோசை மாவு வாங்கியாச்சு. ரெண்டு நேரத்துக்கு வரும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா வீட்லேயே அம்மா அரைச்சி கொடுத்த மசாலா, கொத்தமல்லி தூள் தனியாகவும் குழம்பு மிளகாத்தூள் மசாலா தனியாகவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அம்மா பார்த்தீங்கன்னா இந்த 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கடையில் வாங்குறத விட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே Homemade ஆக அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாவும் இருக்கும். கடையில் வாங்குறத விட பார்த்தீங்கன்னா நல்லா ஹைஜீனிக்காக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் Homemade மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லாம் போட்டு வச்சிடலாம்.
மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து எகைன் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த vlog பார்த்திங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.